ಹೇ ಜೋಗಾ ಮತ್ತೆ ವಾ ಅಪುರುವಾ ಆ ಗಾರ್ಡನ್ ಕವಿದೊಂದು ನಂಗ ಟಕಳೆ ಅಂತಾನೆ ಗಾರ್ಡನ್ ಕವಿದೊಂದು ಬ್ಯಾಟ್ ಅಷ್ಟು ಉದ್ದ ಎಲ್ಲ ಗಾಡಿ ಗಡಿವಾಡಾ ಕುಂತಾನ ಮತ್ತೆ ನಂಗ ಟಕಳೆ ಅಂತನ ಬ್ಯಾಟಿಂಗ್ ಅಂತೂ ಬರಲಿ ನಂಗ ಕ್ಚ್ ಬ್ರೇಕ್ ಸಿಕ್ಕಿ ಸಾಕ್ ನಂಗ ಎಕ್ಟ್ರ ನೋಡ್ತೀನಿ ಬಿಟ್ರ ನಿನ್ನ ಹೊಡಿತೀನಿ ತಿನಿಕಿ ಆಕಿ ನೋಡಿ ಮತ್ತೆ

ಮಾಲಿಗೆ okay, okay. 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 நீ ஏ மாட்டே எல்லாம் ஏ தெரியும் ஆனா நான் வச்சல நீ தெtailwindcss சின்னுக சன்னோடு கிட்டி சன்னோடு கிட்டி எங்கလေ நீ நீ வந்து குட்டாகி இமை இமை சன்னோடு ஓடி நீ வா நீ மப்பன் கடை வந்து அணை ஜாடு வந்து கொட்டி உங்களுக்கு அன்பா எடுத்து மாட்டோம் நம்ம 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 கிட்ட வந்து நீ வா மப்பன் கடைக்கு வந்து மறு மறு நீ வா இங்க வந்து யாரு கட்டா மாட்டி வா யா ஏ ஆ இராட்ச

இமலி தீங்கு இஷ்ட அரம்டி திண்ணா தின கொடுத்த முடிப்பா அக்காடி và anh nam tin đâu